சாபம் என்றால் என்ன? சாபம் என்பது ஒரு தவறுக்காக கிடைக்கக்கூடிய தண்டனை போன்ற ஒன்று. ஒருவர் தவறாக நடந்தால் அவருக்கு அல்லது அவருடைய குடும்பத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பலனாக இது வரும். சாபம் எப்படி ஏற்படும்? தெய்வங்களை அவமதித்தால், தெய்வ வழிபாடு செய்யாமல் விட்டால், முனிவர்கள் கோபித்தால், ஞானிகளிடம் மரியாதையின்றி நடந்தால், முன்னோர்களை மதிக்கவில்லை என்றால், பெற்றோர் முன்னோர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் விட்டால், இயற்கையை அழித்தால், பூமி, மரங்கள், நீர்நிலைகளை சேதப்படுத்தினால், பொய் சொல்லினால் அல்லது பிறரை ஏமாற்றினால். சாபத்தின் விளைவுகள்: குடும்பத்தில் சண்டை, பிரச்சனை ஏற்படும். திருமணம் தாமதமாகலாம் அல்லது நடக்காமல் போகலாம். பணம் சேராமல் இருப்பது, கடன் அதிகரிப்பது, உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். குழந்தை பிறக்காதது அல்லது குழந்தைகள் நன்றாக வளராதது. சாபம் நீங்க என்ன செய்யலாம்? தேவையான பூஜைகள் செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கான தர்ப்பணம், திதி செய்ய வேண்டும். பசுவிற்கு உணவளிக்க வேண்டும். தண்ணீரை மாசுபடுத்தாமல் பாதுகாக்க வேண்டும். அன்னதானம் செய்து ஏழைகளுக்கு உதவ வேண்டும். கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். சொல்லப்போனால் நாம் நன்றாக நடந்து கொண்டு தர்மம் செய்தால் எந்த சாபமும் நம்மை பாதிக்காது. மேலும் இங்கு கூறிய பதிமூன்று சாபங்களும் பண்டைய இந்து மத மரபுகளிலிருந்து பெறப்பட்டவை. இவை மனிதர்கள் செய்யும் சில தவறுகளின் விளைவாக ஏற்படும் நெடுநாள் பாதிப்புகளை எடுத்துரைக்கின்றன. ஒவ்வொரு சாபமும் வாழ்க்கையின் ஒரு அம்சத்தை பாதிக்கக்கூடியதாக உள்ளது. இவற்றை இன்னும் விரிவாக பார்க்கலாம். ஒன்று. பெண் சாபம். பெண்களை ஏமாற்றுவது, அவற்றின் உரிமைகளை மதிக்காமல் இருக்குவது, சகோதரிகள், தாய், மனைவி ஆகியோரை அவமதிப்பது போன்றவற்றால் ஏற்படும் விளைவு: குடும்பம் நிலை பெறாது, வம்ச பரம்பரை அழியும். ஆண்கள் திருமணத்திற்கு பின்னும் நிம்மதி பெற மாட்டார்கள். சுகபோக வாழ்க்கை இல்லாமல் போகும். மீட்பு. பெண்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களுக்கு நல்வாழ்வு வழங்க வேண்டும். மகளிர் புண்ணிய தினங்களில் அஷ்டமி, புதன், வெள்ளி பெண்களுக்கு உணவளிக்க வேண்டும். துர்கா, லலிதா, மகாலட்சுமி பூஜைகள் செய்ய வேண்டும். இரண்டு. பிரேத சாபம். இறந்தவர்களின் உடலை அவமதிப்பது, அவர்கள் செய்ய வேண்டிய இறுதிக்கிரியை செய்யாமல் தவிர்ப்பது, அவர்களை பிணம் என்று இழிவாக பேசுவது போன்றவற்றால் ஏற்படும் விளைவு: குடும்பத்திலுள்ளோருக்கு எதிர்பாராத விதமாக அநியாயமான மரணங்கள் ஏற்படும். குழந்தைகள் சிறு வயதில் இறந்து விடுவார்கள். வீட்டில் யாரேனும் உயிரிழக்கும் போது அது அமைதியாக நடப்பதில்லை, தவறான விதமாக மரணம் வரும். மீட்பு. இறந்தவர்களுக்கு முறையாக கருமதிசை செய்ய வேண்டும். முன்னோர்களுக்குரிய தீர்த்த யாத்திரை செய்ய வேண்டும். காசி, ராமேஸ்வரம், கயரளி. பித்ரு தர்ப்பணம் செய்து அவர்களின் ஆத்மா சாந்தி பெற வழிபட வேண்டும். மூன்று. பிரம்ம சாபம். குருவை வம்பிழித்து பேசுவது, அவரை ஏமாற்றுவது, கல்வியை தவறாக பயன்படுத்துவது, அறிவை கெடுக்க மாட்டுவது ஆகியவற்றால் ஏற்படும் விளைவு: குழந்தைகள் கல்வியில் முன்னேற முடியாது. அறிவு வளர்ச்சி தடைப்படும். தனக்கு வரும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்காது. மீட்பு: குருவை மதித்து அவர்களுக்கு நன்றியுணர்வு செலுத்த வேண்டும். வித்தியாபீடங்களில் பங்களிப்பு செய்ய வேண்டும். கல்வி பெற முடியாத குழந்தைகளுக்கு உதவ வேண்டும். நான்கு. சர்ப்ப சாபம். பாம்புகளை தேவையின்றி கொல்வது, சர்ப்பங்கள் இருக்கும் இடங்களை அழிப்பது போன்றவற்றால் ஏற்படும். விளைவு: திருமண தடை ஏற்படும். குழந்தை பேறு கிடைக்காமல் போகும். குடும்பத்தில் தொடர்ந்து ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏற்படும். மீட்பு: நாக பூஜை செய்ய வேண்டும். காளஹஸ்தி அல்லது திருநாகேஸ்வரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். சிவனுக்கு பால், விபூதி அபிஷேகம் செய்ய வேண்டும். ஐந்து. பித்ரு சாபம். தந்தை, தாய், முன்னோர்களை மரியாதை இல்லாமல் நடத்துவது, அவர்களை உதாசீனப்படுத்துவது போன்றவற்றால் ஏற்படும். விளைவு: குடும்பத்தில் ஆண் குழந்தைகள் பிறக்காமல் போகும். குழந்தைகள் பிறந்தாலும் அவர்கள் அதிக நாள் வாழ முடியாது. வீட்டில் எப்போதும் துன்பம் நிலவும். மீட்பு: பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். முன்னோர்களின் பெயரில் பசு அன்னதானம் செய்ய வேண்டும். காசியில் பித்ரு தீர்த்தம் செய்ய வேண்டும். ஆறு. கோ சாபம். பசுவை அவமதிப்பது, வதை செய்வது, பசுக்களுக்கு உணவளிக்காமல் வைத்திருப்பது போன்றவற்றால் ஏற்படும். விளைவு: குடும்பத்தில் செல்வம், சுகம் குறையும். பணப்பிரச்சனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுகபோக வாழ்வு இல்லாமல் போகும். மீட்பு: பசுவை பாதுகாக்க வேண்டும். கோ பூஜை செய்ய வேண்டும். பசுக்களுக்கு உணவளிக்க வேண்டும். ஏழு. பூமி சாபம். பூமியை அவமதித்து நடந்து கொள்வது, பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளை புதைப்பது போன்றவற்றால் ஏற்படும். விளைவு: இடம், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். வீட்டில் அமைதி இல்லாமல் போகும். மீட்பு: பூமியை போற்றுவது போல நடந்து கொள்ள வேண்டும். மரம் நடுதல், பூமிக்கு வழிபாடு செய்வது முக்கியம். எட்டு. கங்கா சாபம். நதிகளை, நீர்நிலைகளை கலங்கச் செய்வதால் ஏற்படும். விளைவு: குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும். நீர் உடனடி தேவைக்கு கிடைக்காது. மீட்பு: நீரை மாசடையாதபடி பாதுகாக்க வேண்டும். தண்ணீரை விரும்பியவர்களுக்கு வழங்க வேண்டும். ஒன்பது. விருட்ச சாபம். மரங்களை வெட்டுதல், கனி தரும் மரங்களை அழித்தல் போன்றவற்றால் ஏற்படும். விளைவு: கடன் பிரச்சனை ஏற்படும். உடல் நோய்கள் அதிகரிக்கும். மீட்பு: மரங்கள் நட வேண்டும். மரங்களை பாதுகாக்க வேண்டும். பத்து. தேவ சாபம். தெய்வங்களை இகழ்வது, வழிபாட்டை தவிர்ப்பது போன்றவற்றால் ஏற்படும். விளைவு: குடும்பத்தில் கலகம் ஏற்படும். உறவினர் பிரச்சனைகள் அதிகரிக்கும். மீட்பு: தெய்வ வழிபாடு முறையாக செய்ய வேண்டும். கோயில்களில் பங்களிப்பு செய்ய வேண்டும். பதினொன்று. ரிஷி சாபம். ஆச்சாரியர்களை அவமதிப்பது போன்றவற்றால் ஏற்படும். விளைவு: வம்சம் அழியும். குடும்பத்திற்கு செழிப்பு வராது. மீட்பு: வேத பண்டிதர்களை மதிக்க வேண்டும். யாக ஹோமம் செய்ய வேண்டும். பன்னிரண்டு. முனி சாபம். சின்ன தெய்வங்களை மதிக்காமல் இருப்பது போன்றவற்றால் ஏற்படும். விளைவு: செய்வினை, சூனிய கோளாறு ஏற்படும். மீட்பு: உள்ளூர் தெய்வங்களை வழிபட வேண்டும். பதிமூன்று. குலதெய்வ சாபம். குலதெய்வத்தை மறப்பதால் ஏற்படும் விளைவு மகிழ்ச்சி இல்லாமல் போகும். மீட்பு: குலதெய்வ பூஜையை செய்ய வேண்டும். இந்த சாபங்களை நீக்க புனித தீர்த்த யாத்திரைகள், பூஜைகள் மற்றும் தர்ம காரியங்கள் செய்ய வேண்டும்.